வணக்கம். sani peyarchi palangal நிகழ்ச்சியை பார்ப்போம். தனுசு ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? தனுசு ராசி குருவின் வீடு. இந்த சனி பெயர்ச்சி மூலமாக தனுசு ராசிக்கு ஏழரை சனி முடிவுக்கு வருகிறது என்னும் நல்ல செய்தி. ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. மகர ராசியில் இருந்த சனி கும்ப ராசிக்கு சென்று விட்டது. இது தனுசு ராசிக்கு என்ன பாதிப்பை கொடுக்கும், பலனை கொடுக்கும், என்ன நன்மையை கொடுக்கும், தீமையை கொடுக்கும் என்று கேட்டால் எல்லாமே நன்மை தான். ஏழரை சனி ஒரு வழியா முடிஞ்சிருச்சுங்க. இதுதான் இந்த சனி பெயர்ச்சியுடைய ஷார்ட்டா என்ன சொல்லணும் இந்த சனி பெயர்ச்சிக்கு என்ன, தனுசு ராசிக்கு ஏழரை சனி முடிந்து விட்டது. 2 நாள் முன்னால பாடா பெரிய ரிலீஃப், அப்பாடா நிம்மதியாயிட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்கள்லாம் ஒரு பெருமூச்சு விடுவீங்க. ஏன்னா அவ்வளவு நல்ல நேரம். கடந்த 7.5 வருடங்களாக பட்ட இன்னல் எல்லாம் இனி முடிவுக்கு வந்துவிடும். இனிமேல் இன்னல் இல்லை, இடையூறு இல்லை, கஷ்டங்கள் இல்லை. ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் முக்கியமான விஷயம். ஏழரை சனி முடிந்து விட்டால் திருமணம் நடைபெறும். ரொம்ப நாளா கல்யாணம் ஆகல. தனுசுல நிறைய பேர் இன்னமும் கல்யாணத்துக்கு பார்த்துக்கிட்டே இருக்காங்க, வருஷ கணக்கா தேடிட்டு இருக்காங்க, ஒண்ணுமே செட் ஆகல. சரி இந்த இடம் முடிஞ்சிடும் போல இருக்குன்னு நினைச்சிட்டு பார்க்கும்போது அது கரெக்டா வேற ஏதாவது ஒரு காரணம் வரும். இந்த மாதிரி மாறி மாறி ஏதாவது ஒரு ரீசன்னால இது டிலே ஆயிட்டே போகுது. இந்த மாதிரி திருமணம் தடைப்பட்டு கொண்டே செல்கிறது. எப்ப கல்யாணம் ஆகும்? தனுசு ராசிக்கு எப்பொழுது கல்யாணம் ஆகும்? மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதம் இதெல்லாம் தனுசு ராசி. அவங்களுக்கெல்லாம் எப்போ நல்ல நேரம் பிறக்கிறது என்றால் இப்பொழுது பிறந்து விட்டது. இந்த சனி பெயர்ச்சியுடைய முக்கியமான செய்தி என்னவென்றால் தனுசு ராசிக்கு ஏழரை நாட்டு சனி முடிந்து விட்டது அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏழரை சனி முடிஞ்சிருது, அவ்வளவுதான். இனிமே நல்லா தான் இருக்கும். இனிமே என்னெல்லாம் வேணுமோ எல்லாமே நடக்கும். நீங்க என்னெல்லாம் ட்ரை பண்ணீங்களோ அதெல்லாம் நடக்கும். நீங்கள் முயற்சி செய்தது, இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறது, இனி செய்ய போவது எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடக்கும். எந்தவித பிரச்சனையுமே கிடையாது. ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னா நல்ல நேரம் ஆரம்பம். இதில் எந்தவித சந்தேகமோ குழப்பமோ எதுவுமே இல்லை. ஏழரை சனி முடிந்து விட்டது, எனவே நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. அதனால எல்லாமே நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வேகமாக நடைபெறும். கடந்த பல வருடங்களாக நடக்காத நல்ல விஷயங்கள்லாம் இப்ப நடக்கும். நீங்க எதெல்லாம் நடக்கணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் நடக்கும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட சுமைகள் குறையும். கடன் சுமை குறையும். கடனெல்லாம் தீந்துரும். நிறைய கடன் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா இப்ப அது எல்லாத்தையும் ஒன்னொன்னா ஒன்னொன்னா கிளியர் பண்ணிட்டே வருவீங்க. எல்லா கடனும் கிளியர் ஆயிடும். கடன் சுமையிலிருந்து வெளியே வருவீர்கள். வியாபாரம் மிகப்பெரிய அளவிலே நடக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட சட்ட சிக்கல்கள் நீங்கும். சட்ட சிக்கல் ஏதாவது ஏற்பட்டதுன்னு வச்சுங்க, சம்படி ஏதாவது ஃபைல் பண்ணியிருப்பாங்க ஒரு கேஸ் உங்க பேர்ல, இல்ல உங்களுடைய தொழிலை நடத்த முடியாதபடி ஏதாவது ஒரு இடைஞ்சல், ஒரு சட்ட சிக்கல், ஒரு கோர்ட்டு கேஸ், அதனால உங்களுடைய தொழில் பாதிச்சிருச்சு அப்படின்னா இப்ப அந்த கேஸ் எல்லாம் சரியாயிடும். அதுக்கு கிடைக்க வேண்டிய நிவாரணம் கிடைக்கும், நல்ல தீர்ப்பு கிடைக்கும். அந்த தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீதிமன்றத்திலிருந்து கிடைக்கக்கூடிய தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எனவே நீங்கள் மீண்டும் உங்கள் தொழிலை தொடர்ந்து செய்யலாம். எந்தவித தடையும் தயக்கமும் இல்லாமல் அச்சமின்றி தைரியமாக உங்கள் தொழிலை நீங்கள் சட்ட ரீதியாக செய்யலாம். அதற்கு எந்தவித சட்ட சிக்கலும் இல்லை. தொழிலில் நல்ல வளர்ச்சி, தொழிலில் நல்ல முன்னேற்றம். உங்கள் தொழிலை தடுத்து நிறுத்த யாரேனும் முயற்சி செய்தால் அவர்கள் தோல்வி அடைவார்கள். உங்கள் தொழில் நன்றாக நடக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலே இருந்த சனி நகர்ந்து மூன்றாம் இடம் செல்வது மிகப்பெரிய யோகம். மூன்றாம் இடத்திலே சனி இருந்தால் அது தைரிய ஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. மூணில் சனி இருந்தால் மிகப்பெரிய யோகம். 3, 6, 11 இதெல்லாம் தான் சனி நல்லது பண்ணும். சனி எந்தெந்த வீட்டுல நல்லது பண்ணும்? 3, 6, 11. இப்போ 3க்கு வருது. தேர்ட் பிளேஸ் மூணாம் இடம் வருகிறது. எனவே இப்போது நன்மை செய்யும். என்ன மாதிரி நன்மை எல்லாம் நடக்கும்? முதல்ல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். வேலையில் ஏதேனும் சட்ட சிக்கல் ஏற்பட்டிருந்தால் அது சரியாகும். உத்தியோகத்தில் தடை ஏற்பட்டிருந்தால் இப்பொழுது சரியாகிவிடும். உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் உள்ள தடைகள் எல்லாம் நீங்கும். அதுல ஏதாவது நடுவில் அப்படி பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க யாராவது அப்படின்னா இப்ப அதெல்லாம் தானே சரியாயிடும். எனவே இது தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தும், ஆரோக்கியத்தை குணப்படுத்தும். ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்து இப்ப சர்ஜரி பண்ணணும், ஒரு சின்ன சர்ஜரி பண்ணி தான் ஆகணும் அப்படிம்பாங்க. அப்புறம் இப்போ போய் பார்த்தீங்கன்னா இல்லை இப்போ ஒன்றும் இல்லை பண்ண வேண்டாம்பாங்க, மாறிடும். டாக்டர்ஸுடைய ஒப்பீனியனே மாறும். அந்த மாதிரி சில மாற்றங்கள் உங்களுடைய உடலில் ஏற்படும். உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தேக ஆரோக்கியம் திடகாத்திரமாக நல்ல ஆரோக்கியம். You will be hale and healthy. அதனால ஒண்ணுமே பெரிய ட்ரீட்மெண்ட்லாம் வேண்டாம், நோ சர்ஜரி, நத்திங். ஹாப்பியா இருப்பீங்க, நல்ல ஆரோக்கியமா இருப்பீங்க, ஃபேமிலி சந்தோஷமா இருக்கும், குடும்பத்துல எல்லாரும் ஒத்துமையா இருப்பாங்க. ரொம்ப முக்கியம் அதுதான், குடும்ப ஒத்துமை ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள், குடும்பத்தில் எல்லோரும் சேர்ந்து சந்தோஷமாக இருப்பார்கள். இதெல்லாம் நல்ல பலன்கள். கல்யாண தடை விலகும், ஆரோக்கியம் குணமாகும். வழக்கு வியாஜ்யங்கள் கோர்ட்ல ஏதாவது நடந்திருந்தா அதெல்லாம் முடிவுக்கு வந்துடும். எந்தவித குற்றச்சாட்டு, வழக்கு, புகார் உங்கள் மீது அளிக்கப்பட்டிருந்தாலும் அது எல்லாமே பொய் என்று நிரூபிக்கப்படும். அதை விட்டு முழுமையாக நீங்கள் வெளியே வந்து விடுவீர்கள். உங்கள் குடும்பம் அமைதியாக இருக்கும், உங்கள் வியாபாரம் நன்றாக நடக்கும். எனவே இது ஒரு நல்ல நேரம். இந்த பெயர்ச்சி மூலமாக ஏழரை சனி முடிந்து விட்டது. எனவே நீங்க தான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. தனுசு ராசிக்காரங்க தான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, 3ல சனி. சனி 3 இடத்துல தான் நன்மை பண்ணுமா. 3, 6, 11. இப்ப 3க்கு வந்திருக்கு. அதனால கவலையே படாதீங்க. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக. எனவே தனுசு ராசி அன்பர்கள் உற்சாகமாக காணப்படுவார்கள், மகிழ்ச்சியாக இருப்பார்கள். தனுசு ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருவொற்றியூர் ஈஸ்வரன், திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர், தியாகராஜர், அம்பிகை வடிவுடையம்மன், திரிபுர சுந்தரி என்னும் பெயர் கொண்ட வடிவுடை அம்மன். திருவத்தியூர் கோவில் வந்து ரொம்ப பழமையானது. 27 நட்சத்திரங்களும் வந்து வழிபட்ட தலம். 27 நட்சத்திர லிங்கம் அங்க இருக்கு. மொத்தமே 3 ஊர்ல தான் அந்த மாதிரி உண்டு. 27 நட்சத்திர லிங்கம். எல்லா நட்சத்திர தேவதைகளும் திருவத்தியூருக்கு வந்து சிவலிங்க பிரதிஷ்டை செய்திருக்கிறது. 27 நட்சத்திர வரிசையா இருக்கும். அஸ்வினி லிங்கம், பரணி லிங்கம், கார்த்திகை லிங்கம், ரோகிணி லிங்கம், மிருகசீரிஷம், திருவாதிரை, இப்படி வரிசையா வரும். புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷங்கேட்டை மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, எல்லாம் 27 நட்சத்திரங்கள், 27 நட்சத்திர தேவதைகளும் திருவத்தியூர்ல வந்து லிங்க பிரதிஷ்டை செய்திருக்கின்றன. அதை நீங்க போனீங்கன்னா பார்க்கலாம். திருவத்தியூர் போனீங்கன்னா கோவிலுக்கு நம்ம உள்ள போனோடனே லெப்ட் ஹேண்ட் சைட்ல மதில் சுவரை ஒட்டினார் போல 27 சிவலிங்கம் இருக்கும். அதுல மேல எழுதியிருக்கும் அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படின்னு எழுதியிருக்கும். நம்ம நட்சத்திரம் எதுவோ அந்த சிவலிங்கத்துக்கு நம்ம வந்து அந்த நட்சத்திர நாளிலே போய் பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். உங்க நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்துக்கிட்டே இருங்க. உங்க நட்சத்திரம் வர அன்னைக்கு ஒரு சொம்பு பாலை கொண்டு போய் அங்க கொடுங்க. அந்த நட்சத்திர லிங்கத்துக்கு தலையில அபிஷேகம் பண்ண சொல்லுங்க. இதுதான் பரிகாரம். வடிவுடை அம்மன் கோவில் என்பது ரொம்ப பழமையானது. அந்த அம்மனுக்கு திரிபுர சுந்தரி என்பது திருநாமம். தமிழ் பெயர் வடிவு உடைய அம்மன். திரிபுர சுந்தரி அப்படிங்கிறது சான்ஸ்கிரிட் பெயர். மூவர் தேவாரம் பாடல் பட்ட தலம். அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடிய தலம். வள்ளலார் வந்து பல நாட்கள் அங்கே தங்கியிருந்து வழிபட்டிருக்கிறார். வள்ளலாருக்கு அம்பிகை அன்னம் பாலித்தாள். வடிவுடையம்மன் வந்து அவர் பசியோட இருக்காருங்கிறதுக்காக வள்ளலாருடைய அண்ணி வடிவிலே வந்து உணவு பரிமாறுகிறாள். தன்னுடைய அண்ணி தான் நினைச்சிட்டு வள்ளலார் சாப்பிட்றார். மறுநாள் காலையில இவர் திண்ணையில படுத்துக்குவார். அண்ணன் வீட்டுல தான் இருந்தார், திண்ணையில தான் படுத்துக்குவார். மறுநாள் காலையில கதவை திறந்துட்டு வெளியில வராங்க அண்ணாவும் அண்ணியும். அண்ணா கேட்கிறார், என்ன தம்பி நைட்டு சாப்பிட வரல, ராத்திரி ஏன் சாப்பிட வரல அப்படின்னு. இல்லை நான் வந்தேனே, அண்ணி எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்களே, நான் சாப்பிட்டேனே அப்படிங்கிறார். எப்படின்னு தெரியல. அப்புறமா பார்க்கறாங்க, அவருக்குன்னு செஞ்சு வச்ச உணவு அப்படியே இருக்கு. இவர் வந்தது அவங்களுக்கு தெரியாது. இவர் வந்து பசியோட படுக்கிறாரு. படுத்த உடனே அந்த அம்பிகை வடிவுடை அம்மனுக்கு பொறுக்கல. ஐயோ நம்ம குழந்தை ராமலிங்கம் பசியோட இருக்கு அப்படின்ட்டு கோவில்ல நைவேத்தியத்துக்கு வச்சிருந்த சக்கரை பொங்கல் எடுத்துட்டு வந்து இலையை போட்டு சக்கரை பொங்கல் இன்னைக்கு சாப்பிடுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அண்ணி சக்கரை பொங்கல் கொடுத்துருக்காங்கட்டு இவர் சாப்பிட்றாரு. சாப்பிட்டு கையை கழுவிட்டு இலையை அங்கே போட்டுறாரு. காலையில அண்ணாவும் அண்ணி வராங்க, பார்த்தா இலை இருக்கு, சக்கரை பொங்கல் கூட கொஞ்சோண்டு அதில் ஒட்டிட்டு இருக்கு. ஆனா அண்ணா அண்ணி கொடுக்கல. அப்ப யார் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா அந்த அம்மாளே, அந்த அம்பாள் வந்து ராமலிங்க அடிகளாருக்கு, வள்ளலார் பெருமானுக்கு தன் கையாலே உணவு பரமாறுறா. இப்ப நடந்தது. ராமலிங்க அடிகளார்னா எவ்வளவு வருஷம் உங்களுக்கே தெரியும். இது ஏதோ ஒரு திரேதா யுகத்து கதையெல்லாம் இல்லை. 18th century 19th century beginning வரைக்கும் இருந்திருக்கார். அவருடைய வாழ்க்கையில இப்படி நடந்திருக்கு. 200 வயது தான் இப்ப இருந்தா அவருக்கு. அவருடைய பைசென்டனரி செலிப்ரேஷன் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. அவர் இப்ப இருந்தால் 200 ஆண்டுகள். அப்படின்னா 200 ஆண்டுகளுக்கு முன்பு திருவொற்றியூர்ல வடிவுடையம்மன் வள்ளலாருக்காக தன் கையாலே உணவு பரிமாறி இருக்கிறாள் என்றால் அது எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த தெய்வம். 27 நட்சத்திரங்களின் அதிதேவதையும் வந்து சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட தலம் ஆதிபுரீஸ்வரர் தலம். திருவையாறுல இருந்து தியாகராஜ சுவாமிகள் வர்றார். திருவையாறுல தியாகராஜ ஆராதனை நடக்கல, இசை மும்மூர்த்திகள் தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சதர், சாமா சாஸ்திரி. அவர் சென்னைக்கு வர்றார். திருவையாறுல இருந்து சென்னைக்கு வர்றார். அவருடைய சிஷ்யர் வீணக்குப்பையர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் அங்கதான் இருந்தார் திருவொற்றியூர்ல. அவர் என்ன பண்றார், நீங்க திருவையாறுலயே தங்கிட்டீங்களே, உருளாதான் நீங்க கொஞ்சம் சென்னைக்கு வரக்கூடாதா, அங்க இருக்கிறவங்களாம் உங்களை பார்க்கணும், அங்க இருக்கிற கோயிலாம் நீங்க பார்க்கணும்ன்றாங்க. சென்னை பட்டணத்துக்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன், மாக்கு ஒத்து அப்படின்றார் முதல்ல. அதுக்கப்புறமா இவங்க ரொம்ப சொல்றாங்க, எப்படியாவது வாங்க சரின்ட்டு வர்றார். அவர் அங்கேருந்து வண்டி வச்சு கூட்டு வராங்க. வந்து இந்த திருவொற்றியூர்ல வந்து இந்த வடிவுடையம்மன் சன்னையில நின்றுட்டு அவரால் வந்து அந்த ஆனந்தம், அவருக்கு அப்படி ஒரு தரிசனம் கிடைக்கிறது. அம்பாள் சிரிக்கிற மாதிரி இருக்கு, இப்படி ஒரு சந்தோஷப்படுறார். தரி நீ தெலுசு கொண்டி திரிபுர சுந்தாரிணி அப்படின்னு அந்த அம்மாவை பார்த்து, திரிபுர சுந்தரி நீ தெலுசு கொண்டி, வாழ்க்கையில எப்படி முன்னேற போறேன், எப்படி மோட்சம் கிடைக்கும், அதற்கான வழி என்ன? தாரி நீ தெலுசு கொண்டி, தாரி நீ தெலுசு கொண்டி, திரிபுர சுந்தரி நீ சொல்லு. தாரின்னா வழி. அற்புதமா பாடியிருக்காரு. 5 பாட்டு அங்க தியாகராஜ சுவாமிகள். ஒற்றியூர் பெருமைன்னு ரொம்ப பெருசு, அது சாதாரணமாலாம் சொல்ல முடியாது. சுகபிரம்ம மகரிஷி வழிபட்டிருக்கார். பெரிய பெரிய ரிஷிகள்லாம் அந்த காலத்துல வழிபட்டிருக்காங்க. தேவார பதிகம் பாடப்பட்ட தலம், வள்ளலார் வாழ்ந்த மண்ணு, அதுதான் உங்களுக்கு இப்போ பரிகார ஸ்தலம். எனவே நீங்கள் சென்னை திருவொற்றியூருக்கு சென்று அங்கே ஈசனையும் அம்பிகையும் வழிபட்டு, அங்க வந்து 3 ஈசன், ஒன்னு வந்து தியாகராஜர், இன்னொன்னு வந்து ஆதிபுரீஸ்வரர், இன்னொன்னு அங்க ஒரு சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணுவாங்க சின்னதா, அது ஒண்ணு இருக்கு. அது தவிர இந்த 27 லிங்கங்கள், 27 நட்சத்திர லிங்கம், வட்டப்பாறை காளி, வடிவுடையம்மன், வட்டப்பாறை காளி ரெண்டுமே தரிசனம் பண்ணோம். ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். அதுதான் உங்களுக்கு பரிகார ஸ்தலம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து நமது பதிவுகளை பார்ப்பதற்கு Sri Gnana Vasal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.